Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பொன்னி சீரியலோட இன்னைக்கு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சக்தி அவங்களோட வீட்டில் இருக்கீங்க, அவங்க அப்பா அவங்க அண்ணன் எல்லாருமே வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இது மாதிரி நீ வந்து கடைக்காரர்கிட்ட சொல்லி ஃபேன் வாங்கி கொடுத்தது பொன்னிக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை தெரியாது அப்படின்னு சொன்னேன். இவர் அப்பா அப்படியா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, தெரிஞ்சால் இந்த ஃபேனை கூட யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு பொன்னியை நீ எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாத, அதாவது அவங்க பாட்டுக்கு இருக்கட்டும், அவங்கள போயிட்டு அது இதுன்னு எதுவும் சொல்லிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க அப்பாவும் வந்து அதுக்கேற்ற மாதிரி என்ன சொல்றாருன்னா, ஆமாம் பொன்னி வந்து ரோசக்காரி, அதனால் வந்து அவளோட கோவம் ரோசம் எல்லாம் எப்படி இருக்குன்னு உனக்கு நல்லாவே தெரியும் சக்தி, அதனால் அதுக்கேற்ற மாதிரியே இப்போதைக்கு நடந்துக்கோ. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு தனியாக அப்படியே இருக்கட்டும், எப்போ கூலாகுதோ அது வரைக்கும் தூரமாக இருந்து நாம் பார்த்துட்டு இருப்போம், சேஃபாக இருக்காங்களா அதை மட்டும் பார்த்துட்டு இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன நடக்க போகுது, ஏதாவது ப்ராப்ளம் க்ரியேட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி தெரில. இதுக்கான பிளேயர்ஸ் தான் இவங்க போடுறாங்களான்னு தெரில. பொன்னிக்கு ஏதோ ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். செம்ம ட்விஸ்ட்டாக போக போகுது. இதை சக்தி எப்படி தடுத்து இது பண்ணுவாரோ, இல்லை இவரால் ஏதோ ப்ராப்ளம் க்ரியேட் ஆகுமா, இல்லை இவங்க கோச்சிக்கிட்டு மறுபடியும் வேற எங்கே ஏதோ போவாங்களான்னு தெரில. செம்ம ட்விஸ்ட்டாக மாற போகுது. பொன்னியோட இந்த நிலைமை எப்போ மாறும்னு தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.